பண்ணுங்க. பொரி அரிசி உருண்டை செய்யலாம்ப்பா.
ம்.
இந்த பாரு, அதுக்கு ஒரு கப்பு அரிசி போடுறேன். புழுங்கல் அரிசி வச்சுருக்கேன். ஒரு கப் போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். இதை வறுத்துக்கலாம். ஆ ஆ தம்பி வறுக்கண்ணு.
அவன்கிட்ட கொடுக்க, அவன்கிட்ட கொடுக்க, இருக்கட்டும்.
சீக்கிரம் வருங்க. இப்படி கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கருகிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக தீ வச்சு வறுத்துட்டே இருக்கணும். நல்லா வறுத்துக்கங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க பாருப்பா. இங்கே பாருங்க, இப்படி தான் பொரியணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை அப்படியே நுணுக்கிட்டு வந்துடுறேன். நைஸாக நுணுக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், ரவா பதம் இருக்கணும். அது மாதிரி அரைச்சிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ காட்டுறேன். அப்போ எல்லாம் சின்ன பிள்ளையிலெல்லாம் எங்கள் அம்மாலாம் இதை செஞ்சு கொடுப்பாங்க, பொரி அரிசி உருண்டைன்னு சொல்லிட்டு. அதை இப்போ செய்யலாமேன்னு செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு கற்றுக்குவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்க பாருங்க. ஏய்
லைட்டாக ஒரு சொட்டு நெய் ஊற்றிக்கிறேன். எங்கள் அம்மா தேங்காய் தான் போட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதனால் நான் தேங்காய் போட்டு செஞ்சு காட்டுறேன். எல்லோரும் முந்திரி பருப்பு போடுவாங்க. எண்ணெயே ஊற்றாமல் இப்படி வர சட்டியில் வறுக்குவாங்க. வறுத்து தான் எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. அது மாதிரி நானும் தேங்காய் போட்டு கொஞ்சம் லைட்டாக நெய் ஊற்றிட்டேன். ஊற்றி வறுக்கிறேன். வறுத்து உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள்.
நீங்க
இங்கே பாருங்கள், வறுத்தாச்சு, நல்லா வறுத்தாச்சு.
எப்ப சொன்னீங்க?
இதை எடுத்து வச்சுட்டு நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். இதுக்கு தேங்காய் நான் திருவி போடலப்பா, நான் அப்படி பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டிருக்கேன், துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த தேங்காய் கடித்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் திருவி போடாமல் இப்படி பல் பல்லாக போட்டு வச்சுருக்கேன். எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. அதே மாதிரி நானும் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெல்லம் ஒரு கப்பு போட்டுக்கலாம்ப்பா. அரிசி ஒரு கப்பு போட்டேன். வெல்லமும் அதே மாதிரியே ஒரு கப்பு போட்டுக்கலாம். இதை பாவாக காய்ச்சிக்கணும். ரொம்ப கம்பி பதம் பாவெல்லாம் வேணாம். தண்ணி வெல்லம் கரைஞ்சா போதும். ஊற்றுப்பா, ஊற்று.
ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா. அந்த வெல்லம் கரையிட்டும். இதை மாவு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரிசியை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். வறுத்த அரிசியை நுணுக்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. ரவை பதத்தில் நுணுக்கிட்டேன் பாருங்கள். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் வறுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கலாம். என்னையா குத்துறது தரணுமா? இந்த தரேன் தரேன் தரேன். நாட்டு சர்க்கரை நல்லா கொதிஞ்சிருச்சு. இதை வடிகட்டிக்கலாம். சாரி, நான் வெல்லம்னு சொல்லிட்டேன் முன்னாடியே. இது நாட்டு சர்க்கரை தான். நாட்டு சர்க்கரை போட்டு தான் செய்கிறோம். நம்ம ஸ்வீட்டுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டால் தானே நல்லா டேஸ்ட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போடணும்ப்பா. லைட்டாக தான் போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன்.
உட்கார் உட்கார்
இதை போட்டுட்டு இப்போ கிண்டிடணும்.
உக்காரி.
என்னடா தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, சரியாயிரும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். அது இந்த அரிசியெல்லாம் நல்லா ஊறிடும். ரவை பதத்துக்கு இருக்கிறது இல்லை, அரிசியெல்லாம் நல்லா ஊறிடும். நம்ம 3 கப்பு ஊற்றிட்டோம்ல, சரியாக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு 1 கப்பு வெல்லம் போட்டப்பா, நாட்டு சர்க்கரை போட்டேன். 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த 3 கப்பு தண்ணியுமே வடிகட்டிட்டு ஊற்றிருக்கேன். சரியாக இருக்குது. கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ரவை பதத்துக்கு தானே நுணுக்கியிருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் இதை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் இதை மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு உருண்டை பிடிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். பார்ப்போம். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ ஏதோ கொஞ்சம் கையில் தடவிட்டு பிடிங்க, நல்லாயிருக்கும். உருண்டை நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். எங்கள் அம்மாலாம் அப்படியே கிண்ணத்தில் ஸ்பூனில் போட்டு கொடுத்துருவாங்க எங்களெல்லாம் சாப்பிட சொல்லி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதை செஞ்சுருக்கேன் நான். நீங்களே இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் 30-35 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டது. எல்லாம் மறந்தே போயிட்டோம். பொரியரிசி உருண்டைனா என்னானே தெரியாது இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம். செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
சூடாக இருக்கு. நாட்டு சர்க்கரை பொரி அரிசி உருண்டை ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.